Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு வக்ர பெயர்ச்சி, அதே மாதிரி சனி வக்ர நிவர்த்தி ரெண்டும் ஒரு சேர என்னென்ன மாதிரி பலன்களை நம்மளுக்கு கொடுக்க போறார் அப்படின்னு தான் பார்க்க போறோம். அந்த வரிசையில மொத ராசி மேஷ ராசி அன்பர்கள் உங்களை பத்தி பார்க்க போறோம். உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த குரு வக்ர பெயர்ச்சி, சனி வக்ர நிவர்த்தி, இதை ரெண்டு பகுதிகளா பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பகுதி, அதாவது முற்பகுதி, நவம்பர் மாதம் 11 டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி 2025 வரைக்கும் மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் நாலாம் பாவத்துல இருக்கா. நாலாம் பாவம் அப்படின்றது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா சுக தாயார் ஸ்தானம் அப்படிம்பாங்க. சுக தாயார் ஸ்தானத்துல குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. பொதுவா சுக தாயார் ஸ்தானத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவாரு? நாலு விஷயத்தை ஏற்படுத்துவார். ஒண்ணு, மேஷராசி அன்பர்கள் நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இடமாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். அதே மாதிரி அம்மானோட ஒரு நல்ல ஒரு உறவு அப்படின்றது வரும். இதெல்லாம் இருக்கும். இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரேம்மா, என்ன இம்பாக்ட் ஏற்படும் அப்படின்னா இது எல்லாமே நடக்கும். இது எதுவும் நடக்காம போயிடாதா அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். போயிடுமா அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம், எல்லாமே நடக்கும். பியாண்ட் that என்ன அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்க வீடு வாங்கணும் அப்படின்னு சாலிடா வீடு வாங்குவீங்க. வீடு வாங்குறதுக்கு நீங்க பிளான் பண்ணிருக்கீங்க, ஏறக்குறைய 1 கோடி ரூபாய் வீடு வாங்கணும் அப்படின்னு உங்களோட பட்ஜெட். நீங்க ஒரு இடத்துல போய் பாக்குறீங்க, ஒரு பில்டரை போய் பாக்குறீங்க, அங்க 1 கோடி ரூபாய் வீடு உங்களுக்கு பெருசா பிடிக்கல, ஏறக்குறைய 1.5 கோடி ரூபாய் வீடு தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அங்க நம்ம போனா அவன் என்ன சொல்றான், பில்டரு 95% லோன் கொடுக்குறோமா, 85% லோன் கொடுக்குறோம் அப்படின்றத வச்சு நம்மளோட சிபில் கோடை பார்த்து அவங்க கொடுத்துடுறாங்க இல்லையா. தனியார் வங்கி அப்படின்றது நிறைய கொடுக்குறாங்க, ஏன்னா வட்டி ஜாஸ்தி. நம்மள கொஞ்சம் வந்து பாருங்க, இதெல்லாம் ஒரு சாதாரண வாங்கிடலாம், இங்க அது இருக்கு இங்க இது இருக்கு அப்படின்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் பந்தாவா பண்ணி காமிக்கும் போது நம்ம வந்து மனசு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பட்ஜெட்டை மீறி நம்ம வாங்கிடுவோம். நம்மளுக்கு கட்டுறதுக்கு வசதி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பெருசா கவலைப்பட வேண்டாம். வசதி வாய்ப்பு இல்லை, நாங்க இதையே பெரட்டி புரட்டி அங்க கடன் வாங்கி இங்க கடன் வாங்கி கைமாத்து வாங்கி தாம்மா பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதுல கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை. மேக்சிமம் அகலக்கால் வைக்க கூடாது, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வச்சா ட்ராப் ஆயிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மீதி எல்லாமே நல்லது நடக்கும். அம்மானோட சப்போர்ட் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படி அம்மா கிட்ட நம்ம கொஞ்சம் வாக்குவாதம் வச்சுக்கலாம், அதனால ஒரு மனஸ்தாபத்துல அம்மா விலகலாம். இல்ல அப்படின்னா அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருந்துச்சு, அதுல நல்லா இருந்தாங்க, இப்ப திருப்பி டயட் எல்லாம் பெருசா ஃபாலோ பண்றதுல, அதனால திருப்பி உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு, திருப்பி அம்மா ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோம், அதனால எனக்கு மன உளைச்சல் இருக்குமா அப்படின்ற ஒரு அமைப்பும் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம ஒரு கான்சியஸா இருக்கோம் அப்படின்னா இதை அவாய்ட் பண்ணிடலாம், ரொம்ப சிம்பிள். இது முற்பகுதி. அதுக்கும் மேல சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு நாட்டு சனியா இருக்காரு. அவரு மேல வந்து பாத்தீங்கன்னா குருனோட பார்வை இருக்கு. சனி நவம்பர் 27 வக்ரகதி அடைஞ்சவர் நிவர்த்தி அடைகிறாரு. டிசம்பர் 5 வரைக்கும் குருவனோட 9ஆம் பார்வை அவர் மேல இருக்கு. அப்ப சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுவாரு. 7 நாட்டு சனி உங்களுக்கு எடுக்கக்கூடிய பொசிஷன்ல இல்ல. இது முற்பகுதி. பிற்பகுதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி டு மார்ச் 11 2026 வரைக்கும் இத பிற்பகுதி அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் மேஷராசி என்பவர்கள் உங்களுக்கு குரு 3ஆம் பாவத்துல இளைய சகோதர தைரியஸ்தானத்துல இருப்பார். பொதுவா இளைய சகோதர தைரியஸ்தானத்துல இருக்கும்போது என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். தம்பி தங்கச்சி, முக்கியமா இளைய சகோதரர்களால் ஒரு ஆதாயம், ஒரு நல்லது அப்படின்றது நடக்கும். இதெல்லாம் உண்மைதான். இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காருமா, என்ன ஆகும்? நமக்கு தோணும் நம்மளோட இளைய சகோதரர்கள் நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்துல ட்ராப் வைக்கிற மாதிரி, நம்ம கிட்ட உண்மையா பழகாத மாதிரி, நம்ம கிட்ட இருந்து விலகி போற மாதிரி, மனதளவுல ஒன்னா இல்லாத மாதிரி இப்படி எல்லாம் தோணும். அதை நீங்க அலசி ஆராய்ங்க. உண்மைதான் அப்படின்னா நீங்க அது எப்படி இருந்துக்குமோ இருந்துக்கோங்க. சில நேரம் நம்மளுக்கு ஒரு இல்யூஷன்ஸ் இருக்கும், அப்படி தோணும், இருக்க மாதிரி இருக்க மாதிரி நடக்கிற மாதிரி அப்படிலாம் தோணும். அதுல ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் ஏற்படும். குரு வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால அதுல வந்து பாத்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப சிம்பிள். அதுக்கும் மேல நமக்கு நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் குறைஞ்ச மாதிரி ஒரு விஷயம் தோணும். அது எதனால தோணுது? பொதுவா மேஷம் தைரியமும் தன்னம்பிக்கையும் மிகுதியானவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நான் ஒரு கை பாத்துடலாம்ப்பா, முயற்சி பண்ணாம தோல்வியை அக்செப்ட் பண்ணவே கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நேச்சுரலாவே மேஷத்துக்கு உண்டு. ஆனா அவங்களுக்கு இப்ப தன்னம்பிக்கை குறைஞ்ச மாதிரி தோணும். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சிருப்பாங்க. அது எந்த விஷயமானா இருக்கலாம், புரியுதுங்களா? எந்த விஷயமானா இருக்கலாம். ஒரு குடும்பத்துக்கு ஒரு விஷயம், ஒரு சொந்த பந்தத்துக்கு ஒரு விஷயம், நம்மை சார்ந்தே ஒரு விஷயம், இந்த மாதிரி முடிவெடுத்து நம்ம செய்யறோம். அது அதனோட ஒரு அவுட்புட்ஸ் வந்து பெருசா சாதகமா இல்ல. இப்ப நான் வருத்தப்படுற அந்த விஷயத்த செய்யாம இருந்திருக்கலாமோ, செஞ்சது தப்போ, நம்ம வந்து பெருசா வந்து தப்பு செஞ்சுட்டோமே, அதனாலதானே இன்னைக்கு இந்த நிலைமையை நம்மளுக்கு ஆளாகிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம், இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகளை நம்ம வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் தோணும். நீங்க அனலைஸ் பண்ணி நல்ல விஷயம் தான் செஞ்சீங்க அப்படின்னா அதை பத்தி பெருசா கவலை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. என்ன இம்பாக்டா இருந்தாலும் கோ த்ரூ that. Analyse பண்ணாம தப்பா முடிவு எடுத்துட்ட அப்படின்னா இந்த காலகட்டம் சுதாரிச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள். நமக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் ரொம்ப குறைஞ்சிட்டா மாதிரி ஒரு விஷயம் தோணும். நம்மளுக்கு 20% குறைஞ்சிருந்தா கூட 100% குறைஞ்சிட்டா மாதிரி நம்ம மனதளவுல ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும். இது ஜஸ்ட் அன் இல்யூஷன், அவ்வளவுதான், கவலைப்பட வேண்டாம், இக்னோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல இப்ப வந்து பாருங்க, சனி மேல குருனோட பார்வை இருக்காது. 7 நாட்டு சனி உங்களை வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்காரு. மேஷராசி அன்பர்கள் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ரவுண்ட் 7 நாட்டு சனி கண்டிப்பா சில பல படிப்பினைகள், சில பல சோதனைகள் அப்படின்றது உண்டு. மத்தியம வயசு மேஷராசி அன்பர்கள் பொங்கு சனி பெரிய லெவல்ல சோதனைகளும் படிப்பினைகளும் கிடையாது. ரொம்ப வயது மிகுந்த மேஷராசி அன்பர்கள் தங்கு சனி உடல் ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது தேவை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் அப்படின்னு இருந்தா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி குரு வக்ரகதி அடையறதுக்கான ஒரு பொதுவான பலன்கள். இத எங்க சுய ஜாதகத்துல இந்த நேரம் எப்படி இருக்குன்னு எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல நான் வந்து சில முக்கியமான விஷயங்கள் செய்யணும். அது சொத்து சம்பந்தப்பட்டது, திருமணம் சம்பந்தப்பட்டது, இல்ல குழந்தை பேரு, இந்த மாதிரி ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிட்டு முடிவெடுக்கிறது நல்லது. அந்த மாதிரி சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.